அப்புறம் இல்லைன்னா வேலை எனக்கு ஒத்து வராது இல்லைன்னா வீடு வெளிச்சமா இருக்காது ஏ தட்டி தேர்ட்டி ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்புறம் என் மகன் வந்து லண்டனில் இருக்கான் அப்பா அவன் சொன்ன அந்த மாதிரி அம்மா நீ வேணுமோ அதை செய்து பாருன் தங்களுக்கும் சொல்றாங்க அதை செய்து பாருன்னு சில நேரத்துல நான் வீட்டுக்கு வர்றதுக்கு வேலை வந்து ரொம்ப லேட் ஆகும் அந்த ஒவ்வொரு நாளும் அது செய்யணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் இவங்க நேரடியா சொல்லல அந்த வெளியும் சொல்லப்பட்டது ஸோ நான் எடுத்து எடுத்து செய்வேன் சில நேரத்தில் அந்த நாள் தவறிடும் அப்பவும் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன் அம்மா மன்னிச்சிக்கம்மா அப்படின்னு சொல்லிடுவேன் நான் நான் வந்து அவங்கள வந்து தூரத்தில் வச்சு பார்க்கல என் பக்கத்தில் இருக்கிறதாக தான் நான் நினைக்கிறேன் அதனால் வந்து நான் கையை செய்கிற தவிர அவங்கள்தான் கண்டுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் நானே சொல்லிடுவேன் ஸோ ஒவ்வொரு நாளும் செய்துக்கிட்டே வந்தேன் அப்போ போன வாரம் அது வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் நெருங்குது நாற்பத்தி ஆறாவது நாள் அப்போ ஏஜென்ட் சொன்னாங்க வீடு ஒன்று இருக்கு வந்து பாருங்க போனேன் நல்லா இருந்தது அழகாக இருந்தது எல்லாம் நல்லா இருக்குது அப்படியே போயிடலாம் புது வீடு ஆனால் சொல்லப்பட்ட விலை வந்து சாதாரண விலை இல்லை சிங்கப்பூர் பணம் வந்து ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் அப்போ அப்போ அந்த விலைக்கு நம்மளால வீடு கொடுக்க முடியுமான்னு நினச்சேன் அப்போ என்னுடைய வீடு வித்தது மற்றெல்லாம் பார்த்துட்டு அப்போ பேங்க்கு வந்து நான் ஃபோன் அடித்து சொன்னேன் இந்த மாதிரி நான் வாங்கணும்னுட்டு அப்போ வந்து அவன் கொஞ்சம் தயங்கினான் காரணம் என்னென்ன அக்கை இந்த வயசுக்கு பிறகு நோட் கொடுக்கு எப்பவுமே யாருமே தயங்குவாங்க அதனால ஏன்னா திரியில இறந்து போயிட்டா அப்படின்ட்டு அப்போ நான் சொன்னேன் என்னுடைய பணம் எதுக்கு வேணும்னா அதை வந்து நீ அந்த பணத்தை பிடிச்சி வச்சுக்கலாம் படிக்க ஆனால் எனக்கு பணத்தை போடு அப்படின்னு அப்புறம் திரியில கொடுத்துட்டான் அப்புறம் போன வாரம் நான் சைன் பண்ணிட்டேன் என் பையன் அங்கேயிருந்து அடித்தான் அடிக்குது அங்கேயே தான் அடித்தான் அம்மா என்னம்மா சொன்ன மாதிரி நடந்துட்டு நாற்பத்தி ஆறாவது நாள் நீ சைன்பட்டவோம் அது நன்றிட்டமா இது ரொம்ப தினம் அப்படின்னு எதை சொன்னான் அம்மனை தம்பி எனக்கு அப்போ தான் தோணுது அப்போ இந்த ஒரு வாரம் வந்து எனக்கு லீவு நான் அரசாங்கத்தில் வேலை செய்றேன் ஒரு வாரம் லீவு சரி இந்த லீவில் போய் முதல் போய் உங்களுக்கு கட்டுங்க அந்த மஞ்சள் காட்டி கொஞ்சம் வந்து கொடுத்து வந்து கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி முந்தா நேற்று வந்தேன் அம்மா இருக்காங்க ஒய்ஃபு முதல் நேற்று வந்த நீத்து இல்லை ாங்க பணம் கொடுத்துறேன் எல்லாருமே சாப்பாடு போட்டுருங்க ஏன்னா அங்கே போட்டுருங்க நான் சென்னைக்கு ஓடணும் சனிக்கிழமை ஃப்ளைட்டு எனக்கு ரெண்டு நாள் சென்னையில் பெரிய வேலையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னேன் அவங்க சொன்னாங்க இந்த பஞ்சமி தீதி வருதும்மா இந்த நாளில் வந்து கலந்துக்குங்கம்மா யோசித்தேன் சரி எவ்வளவோ பார்த்துட்டோம் முக்கியமா நான் சென்னையில் வேலை செய்யறது சரி கிடக்குது ஒரு நாள் இங்கே போட்டு சொல்லி ஒரு நாள் இங்கே எக்ஸ்டென்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் இங்கே நான் கொட்டிலேருந்துட்டு அங்கேயே திருச்சியிலேருந்து இங்கே வந்தேன் நான் இன்னைக்கு அர்த்தாக தான் வந்தேங்க அது நடந்து உண்மை அதனாலதான் சொல்றேன் இதுல வந்து விளையாட்டு காரியமோ அல்லது ஆனா ஒண்ணு நீங்க சொன்ன மாதிரி இதுல ஒண்ணு முக்கியமா சொன்னோம் இறைவனை கும்புறது முக்கியம் இல்லை அது மனசுல மொதல் சுத்தம் இருக்கணும் என்ன நடக்கல என்ன நடக்கல எனக்கு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய பொறாமை உங்களுடைய எண்ணங்கள்லாம் நீங்க வாசிக்கணும் இறைவனை நம்புனீங்கன்னா இந்த கெட்ட எண்ணங்களை உங்களை நகர்த்திட்டு அவங்க தாரம் வந்து உங்கள்கிட்ட உட்காந்துருவாங்க போரிடத்தான் சொல்லுவாங்க செய்யறதெல்லாம் இப்படி செய்யாத போல் ஏதோ ஒண்ணு உணர்த்தி இருக்கும் அப்ப நீங்க வந்து அவங்க வர சொல்லக்கூடாது நம்ம கிட்டதான் ஏதோ தவறு இருக்குன்னு நினைக்கணும் அதை மாத்திக்கிட்டு இறைவனை கும்பிட்டா அவங்க தான வந்து எல்லாம் நடக்கும் அதுதான் என்னுடைய கருத்து சரிங்களா நன்றி அற்புதம் பாருங்க ஒரு வீடு சம்பந்தமான விஷயத்தை ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் அப்படின்னா இந்தியன் மணிக்கு வேற லெவல் அந்த பணம் அந்த இந்தியா மதிப்புக்கு அவங்க வந்து அந்த கோரிக்கைகள் நிறைவேறிங்க வந்திருக்காங்க எங்கேயோ இருந்து நாடு கடந்து கடல் கடந்து இங்கே வந்திருக்காங்க நம்ம வராகி அம்பான் கோயிலுக்கு எரியோடு என் புதுரோடுக்கு அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக வந்திருப்பீங்க நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறும் வாராகி கூடவே இருப்பாங்க அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள் வணக்கங்கள் வாராகி அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் ஒழித்தாக்கட்டும் அடுத்தது அபிஷேகம் நடக்கு மனமுறுகி பிரார்த்தனை பண்ணுங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் பேசாமல் அமைதியாக இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் அதிகபட்சமாக ரொம்ப நேரம்லாம் ஆகாது உங்கள் பிரார்த்தனைகளில் வைங்க நிச்சயம் அம்மாள் உங்களுக்கு செவி சாப்பாங்க வாழ்க மொழர்க